Sri Yadhavabhyudayam sargam one slokam eighty-nine. பிரிய சந்தர்ஷனானந்த ஜனிதைர் அஸ்ருபிந்துபிஹி ந்யஸ்த மௌக்திக நைபத்யைஹி பரிஷ்கிருத பயோதரா. பூமி தேவியானவள் பகவானை கண்டதும் அவளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி உண்டாயிற்று. அவள் கணவனைக் கண்ட மகிழ்ச்சிதான் என்னே. ஆனந்தத்தில் அவை கண்ணீர் துளிகளாக உதிர்கின்றன. அப்படியே அவை முத்துக்களாய் திருமார்பில் படுகின்றன. அதுவே அவள் மார்பகத்திற்கு ஒரு முத்தாடையாக திகழ்கிறது. அவளுடைய திருமார்பகமும் எவ்வளவு பரிஷ்காரமாக இருக்கின்றது. பிரிய சந்தர்ஷனானந்த ஜனிதைர் அஸ்ருபிந்துபிஹி ந்யஸ்த மௌக்திக நைபத்யைர் பரிஷ்கிருத பயோதரா.